إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. قال بسم الله الرحمن الرحيم. هن لباس لكم وأنتم لباس لهن. صدق الله العلي العظيم. அளவில்லா அருளும் நிகழல்லா அன்பும் படைத்த வல்லோனை போற்றி புகழ்ந்த வண்ணம் இன்னும் அவனின் தூதர் நமது நாயகர் காத்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும் அன்னார்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் இந்த இரண்டாவது தராவீஹ் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தி என்னும் சமாதானமலை என்றென்றும் நிகழ்ந்து கொண்டே இருக்கட்டுமாக. அருமைக்குரிய சகோதரர்கள், பெரியவர்களை, இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு விட்டுக் கொடுப்பவர்கள் கெட்டுப் போவதில்லை. ஏனென்றால் நவீன ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிலிருந்து ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் வரை அதற்கு பின் உள்ள நபர்களும் சரி, நாம் பார்க்கக்கூடிய சமயங்களில் விட்டுக் கொடுத்தவர்கள் எந்த காலத்தை கொண்டும் அவர்களுடைய வாழ்க்கையில் கெட்டு போனதாக சரித்திரம் என்பது இல்லை.
இன்று ஒரு மனிதனுடைய குடும்ப வாழ்க்கையும் சரி, அவனுடைய நார்மலான வாழ்க்கையிலும் சரி, விட்டுக் கொடுக்கக்கூடியது என்பது அவசியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையாம் அருமறையில் சொல்லும் பொழுது, வயின் கான து உஸ்ரத்தின் ஃபனظரத்துன் இலா மைசரத்தின் என்பதாக இந்த வசனங்களை அல்லாஹ் தஆலா தொடங்குகின்றான். சில நேரம் சில விஷயங்களுக்கு விட்டுக் கொடுப்பதால் அது நமக்கு பல பலன் தருகின்றது. ஆனால் நம்முடைய பார்வைக்கு என்னவாக தெரியும்? அது கஷ்டமாக தெரியும். கஷ்டம் ஏற்பட்டு விட்டது, நமக்கு ஏதோ ஒரு இழப்பு ஏற்பட்டு விட்டது என்பதாக எண்ணிக்கொண்டிருப்பார்கள். நபிகள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தஆலா இந்த பூமியில் படைத்த பொழுது அவர்களுக்கு அங்கே கேட்கப்பட்டது, ரூஹை வைத்து கேட்கப்பட்டது. அந்த சமயங்களில் ஒருவருடைய உயிரை பார்த்த பொழுது அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு இது என்ன, இது பிரகாசமாக இருக்கிறது என்பதாக அங்கே அவர்கள் விட்டுக் கொடுத்தது. தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு 40 வயதை விட்டுக் கொடுத்தார்கள். இது மிஷ்காத் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸாக இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் படைப்பதற்கு பின்னால் தன்னை தன்னுடைய சந்ததியர்களை எடுத்து காட்டினான். அதனால் ஏற்பட்டது, அவர்கள் 40 வயதுகளை விட்டுக் கொடுத்தார்கள். எந்த ஒரு இடையூறும் அவர்களுக்கு ஏற்படவில்லை. அதே போன்று அன்சாரி சஹாபாக்கள் ஹிஜ்ரத்துடைய சமயங்களில் மக்காவை விட்டு மதீனா சென்றார்கள். மதீனாவிற்கு சென்ற பொழுது தன்னுடைய பொருளாதாரம், தன்னுடைய எல்லா விஷயங்களையும் இழந்து நிராதவாணியாக உடுத்திய உடுப்புடன் இவர்கள் மதீனாவிற்குள் நுழைந்தார்கள். அந்த சமயங்களிலும் கூட அவர்கள் விட்டுக் கொடுப்பதற்கு தயாராக வந்து கொண்டிருந்தார்கள். எந்த அளவிற்கு விட்டுக் கொடுப்பதற்கு தயாராக வந்தார்கள்? சஅத் இப்னு ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற சஹாபி அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடம் சொன்னாங்க, என்னுடைய இரண்டு மனைவிகளில் ஒருவரை நான் தலாக்கு சொல்லி உங்களுக்கு விட்டுக் கொடுக்கின்றேன் என்பதாக சொன்னார்கள். இந்த அளவிற்கு சஹாபாக்கள் அங்கே விட்டுக் கொடுக்கக்கூடிய தன்மைகள் அவர்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டே இருந்தது.
அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அன்சாரிகள் சஹாபாக்கள் தன்னுடைய நபிக்கு ஊரை ஒதுக்கி கொடுத்தார்கள். இந்த மதீனா நகரத்தை அவர்களுக்காக வேண்டி ஒதுக்கி கொடுத்தார்கள். இன்னும் தங்களை விட முஹாஜிர்களுக்கு முன்னுரிமையும் கொடுத்தார்கள். இது புகாரி ஷரீஃபில் பதியப்பட்ட ஹதீசுகளாக இருக்கின்றது. இப்படி பல்வேறு சந்தர்ப்பங்களில் பார்க்கக்கூடிய சமயங்களில் விட்டுக் கொடுத்தார்கள். சஹாபாக்களுடைய சூழ்நிலைகள் கடைசி சமயங்கள் எப்படி வந்தது என்று தெரியுமா? ஒரு போர்க்களத்தினுடைய சமயங்களில் இவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள், வெட்டுப்பட்டு இருக்கின்றார்கள். மூன்று சஹாபாக்கள், ஒருவர் தாகத்தினால் தண்ணீர் தண்ணீர் என்று கேட்டுக் கொண்டிருக்கின்றார். முதலாவது நபருக்கு கொடுக்கக்கூடிய சமயங்களில் இரண்டாம் ஒரு நபர் அவரை தாகம் என்பதாக தெரிவிக்கின்றார். அப்பொழுது சொல்கின்றார், அவருக்கு நீங்கள் கொடுங்கள். இரண்டாம் நபருக்கு கொடுக்கக்கூடிய சமயங்களில் மூன்றாவது நபர் கேட்டார். இரண்டாம் நபர் சொன்னார், மூன்றாம் நபருக்கு கொடுக்க சொல்லி. அவருக்கு மூன்றாம் நபருக்கு கொடுக்கக்கூடிய சமயங்களில் செல்லக்கூடிய சமயங்களில் அவர் ரோஹ் பிரிந்து விடுகின்றது. இரண்டாம் நபருக்கு வருகின்றார். இவருக்கு கொடுப்பதற்காக வேண்டி வரும் பொழுது இவருடைய ரோகம் பிரிந்து விடுகின்றது. முதலாவது நபருக்கு வரக்கூடிய சமயங்களில் கொடுப்பதற்காக வேண்டி வரக்கூடிய சமயங்கள் பார்த்தால் அங்கும் அவர் உயிரை இழந்து விடுகின்றார். அந்த கடைசி தருவாயில் கூட இவர்கள் விட்டுக் கொடுத்தார்கள் சஹாபாக்கள். அவர்கள் விட்டுக் கொடுக்கக்கூடிய தன்மையின் காரணமாக உயர்ந்த இடங்களை அடைந்தார்கள். ரலியல்லாஹு அன்ஹு வர்து அன்ஹு. அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்கள் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எப்படி ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீட்டில தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தன்னுடைய கடைசி தருவாய், மரண தருவாய், அப்ப எல்லா சஹாபியர்கள் எல்லா பெண்மணிகளையும் தன்னுடைய மனைவிகளையும் அழைக்கின்றார்கள். 9 மனைவியர்களையும் அழைத்து சொல்கின்றார்கள், இந்த கடைசி தருவாயில் நான் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீட்டில் இருக்க விரும்புகின்றேன், உங்களுக்கு யாருக்காவது மாற்று கருத்துக்கள் இருக்கிறதா என்பதாக கேட்கிறாங்க. கேட்ட உடனே எல்லா மனைவியர்களும் சொன்னார்கள், நாங்கள் விட்டுக் கொடுக்கின்றோம். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீட்டில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அங்கேதான் வஃபாத்தானார்கள். இன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலா ஷரீஃப் இருக்கக்கூடிய இடம் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வீடு. அதற்கு பின்னால் முதலாம் கலீஃபா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க வர்றாங்க. அவர்களுடைய வஃபாத்துடைய சமயங்களில் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க, தன்னுடைய சதீக்கை, தன்னுடைய தோழரை தோழருடன் நீங்கள் சேர்த்து விடுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருங்கிய தோழராக இருந்தார், அவருக்கு அருகாமையிலே நீங்கள் அவரை அழைத்து விடுங்கள் என்பதாக சொல்லப்பட்ட பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கால் பகுதியில் நேராக இவர்களுடைய தலைப்பகுதியை வைத்து கீழே இறக்கி அடக்கம் என்றார். மூன்றாவது இடம், அந்த இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, மூன்றாவதாக இடம் ஆயிஷா சித்தீகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் எண்ணியிருந்தார்கள், நாளை நாம் மரணித்தால் இந்த இடத்தில் தன்னுடைய தாயின் தந்தையுடைய காலுக்கடியில் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்பதாக. இப்பொழுது இரண்டாவது ஹலீஃபா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவங்க வர்றாங்க. வந்து அங்க கேட்கிறாங்க, சக்கராத்துடைய நேரம். அப்பொழுது கேட்டு அனுப்புகின்றார்கள். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள்ட்ட கேட்டு அனுப்புறாங்க. என்ன சொல்லி கேட்டு அனுப்புறாங்க? அவர்களிடத்தில் அனுமதி கேளுங்கள், என்னுடைய ஹபீப் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடன் நானும் அங்கே அடக்கம் செய்யப்பட வேண்டும். அதற்கு அவர்கள் அனுமதி கொடுத்தால் என்னை அங்கே அடக்கம் செய்யுங்கள், அனுமதி கொடுக்கவில்லை என்றால் பொது மையவாடியில் என்னை அடக்கம் செய்து விடுங்கள் என்பதாக சொல்லிவிடுகின்றார்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள்ட்ட போய் கேட்கப்படுது, எப்படி உமர் ரலியல்லாஹு செய்தி கூறப்பட்டவர்களாக ஆக்கி தந்தார்.
இன்று விட்டுக் கொடுக்காமல் இருப்பதின் காரணமாக ஏற்படக்கூடிய விளைவுகள், ஏராளமான விளைவுகள், திருமண ஒப்பந்தங்களில் ஏற்படக்கூடிய விளைவுகள் எல்லாம் ஒரு சிறிய ஒரு ஈகோவின் பிரச்சனையால் ஏற்படக்கூடியது. பல்வேறு பிரச்சனைகளை
மாநிலத்துடைய, தமிழ் மாநிலத்துடைய காசி அவங்க சொல்லும் பொழுது சொன்னார், ஒரு மேடையில் சொல்லும் பொழுது, 2000த்திற்கு முன்பு வரை எல்லாம் தலாக்கு கேட்டு வந்தாங்க, எனக்கு இந்த மனைவி வேண்டாம் என்று சொல்லி வந்தார்கள்.
ஆனால் 2000த்திற்கு பின்பாக வரக்கூடியதெல்லாம் வேதனையாக இருக்கின்றது. குலாக்கள் கேட்டு வருகின்றார்கள், பெண்கள் எனக்கு இந்த கணவன் வேண்டாம் என்று சொல்லி வருகின்றார்கள், ஏராளமான பிரச்சனைகளை கொண்டு வருகின்றார்கள், உப்பு சப்பு இல்லாத பிரச்சனைகளுக்கெல்லாம் இவர்கள் கேட்டு வருகின்றார்கள். ஒன்றில்லை, என்னை விட என்னுடைய கணவன் கம்மியான முறைகளில் சம்பாதிக்கின்றான் என்பதற்காக வேண்டி தலாக் கேட்கிறாங்க. என்னை 7 மணிக்கு என்னுடைய மாமியார் எழுப்ப சொல்கின்றார், எழச் சொல்கின்றார் என்பதற்காக வேண்டி நான் என்கிட்ட வாழ முடியாது, குலா வாங்கி கொடுங்க
கேட்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறது. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், உஹுன்ன லிபாசுல் லக்கும்.
அன்தும் லிபாசுல் லஹுன்ன. நீங்கள் அவர்களுக்கு ஆடை, அவர்கள் உங்களுக்கு ஆடை. ஆடை என்பது உடம்பில் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்க வேண்டும். ஆடைகள் இல்லாமல் கபருக்குள் இறக்கக்கூடிய சமயங்களிலும் அந்த கஃனாடைகளை அணிவித்துதான் அங்கே இறக்கி வைக்கப்படும்.
எப்பங்க ஆடை இல்லாம இருந்திருப்போம்? பிறக்கக்கூடிய தாயுடைய வயிற்றிலிருந்து வெளியே வரக்கூடிய சமயங்கள் தான் ஆடை இல்லாமல் இருந்திருப்போம். அப்பொழுதும் குளிக்க வைக்கப்பட்டு உடனடியாக ஆடைகள் அணிவிக்கப்படும்.
இந்த மனிதனுடைய பிறப்பில் இருந்து இறப்பு வரை ஆடைகள் ஒட்டிக்கொண்டேதான் இருக்கும். இது போன்றுதான் அல்லாஹ் சொல்லும் பொழுது, கணவன் மனைவியை சொல்லும் பொழுது, நீங்கள் இருவர்களும் இந்த அளவிற்கு இணக்கமாக இருக்க வேண்டும். அதில் ஏதாவது ஒரு குறைகள் இருக்கும், சரி செய்யப்பட வேண்டும். ஒரு ரூமுக்குள் நீங்கள் இருந்து சரி செய்தால் போதும். உங்களுக்குள் நீங்கள் மனமிட்டு பேசினால் போதும். கணவன் மனைவிக்கு மத்தியில் உங்களுக்குரிய இருக்கக்கூடிய அந்த அன்புகளை, அன்பு பரிமாற்றங்களை.